இப்போ லைவாக சமாதி ஒன்று செஞ்சுட்டுருக்காங்க. விழுந்துட்டார் விழுந்துட்டார் விழுந்துட்டார்.
தூக்குடா பண்ணு.
என்ன ஒரு புகை மட்டும் கிடக்கு பேசிக்கிட்டே எங்கடா இமயமலைக்கு வந்துட்டோமோ? இங்க எப்படி புகையா இருக்கு?
யாரோ தியாகம் பண்றான்.
ஆ இங்கால எரியுதுடா, என்னடா இது? நாங்க புதஞ்சிட்டோம். இப்ப
இதாட உனக்கு நல்ல ரோட்டு டேய்.
கடல் அவ்வளோ அந்த ஆழம் இல்ல, நிக்கிற மாதிரி இல்ல. அங்க ஒரு கொஞ்சம் தூரத்துல நிக்கிறாங்க, இடுப்பளவு தண்ணி தான் நிக்குது, நம்பி குளிக்கலாம்.
உள்ளுக்கு என்னன்னு பாப்போமா? வேணாம் வேணாம், சீக்கிரம் இனி அங்கால வீடியோ காட்ட மாட்டேன், சென்சர்ல போயிடும்.
அண்ணன் முன்னா படம்
கடல் அண்ணா மோனா என்னோட இருக்கிற பைத்தியம் மட்டும் சொல்லுது. கடல் அண்ணா இல்ல, அது
அந்தால போட்டு புதைச்சிட்டாங்க. அந்த என்ன நடக்குன்னு தெரியல.
கடற்கரை அண்ணன் முன்னாவா?
கடற்கரை என்ன பண்ணா தெரிஞ்சாக்க தயவு செய்து போட்டு விடுங்கடாப்பா கமெண்ட்ல, தாங்கலாம் கிடக்கும்.
கடலுக்குள்ளே தான் படுத்திருந்து வீடியோ எடுக்க போறியா?
இன்னைக்கு கோபுரம் உருள போகுது. ரைட், இப்படியே வந்தான்ருக்கு கெஞ்சால ஒரு குட்டி யாரு போற மாதிரி இருக்கு. யாழ்ப்பாணத்துல இப்படி இடமெல்லாம் பார்த்ததே இல்லை நான். ரைட், அப்படியே நீங்கள் சங்குப்பிட்டி பாலத்துக்கு வந்தாலே சரி, பக்கத்தில் இருக்கு. சரி, அந்த பக்கம் அந்த அந்த பிள்ளைங்கெல்லாம் போயிட்டு வராங்க பைக்கில். இதில் போட்டிருக்கு மன்னித்தலை என்று போட்டிருக்கு, பதினாலு கிலோமீட்டர் அந்த உள்ளுக்கு. இதுக்குள்ள உள்ளால போனால் சரி, உள்ளால ரோட் வந்து காப்பற்று இல்லை, மண் ரோட் தான். ஆனால் போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இப்படி திரும்பி போனால் சரி, இந்த நிறைய பிள்ளைங்க வராங்க போயிட்டு. இன்றைக்கு நாங்கள் வந்த சண்டே தானே, அப்போ நிறைய ஆட்கள் இருப்பாங்க. ரோட் வந்து சொல்கிற அளவுக்கு இல்லை. நார்மலாக பைக் கார் ஆட்டோக்கு போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. உள்ளால போக போக என்ன மாதிரி தெரியல, உள்ள போய் பார்ப்போம் என்னன்னு. நிறைய பனைமரம் எல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. அது கிளைமேட்டு வந்து அவ்வளோ வெயில் இல்லை. இப்போ மூன்று மணி தான், மூன்று மணிக்கு இப்படி யாழ்ப்பாணத்தில் இப்படி இருக்காது, ஏதோ இன்றைக்கு இப்படி இருக்கு. ஏ ரெண்டு பக்கம் கரையில் வேறு லெவலில் இருக்கு. என்ன மரம் எடுத்து என்ன மரம் இது?
கண்ணா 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 பத்தின்னு வாங்க.
கண்ணாவா? ஆ கண்ணா பத்தி என்றா பாட்டிக்கு நிறைய பத்தியில பற்றி தெரியும், என்ன தெரியல. கண்ணா பத்தி இதுக்கு பேர். ரெண்டு பக்கம் இருக்கு, வடிவா இருக்கு, நல்ல பச்சையா இருக்கு. வீடியோவில் என்னென்ன தெரியல, நல்ல பச்சையா இருக்கு. ரோட்டை புழுதி அடிக்கிறது தான்.
இது பாஸ் கூடுதலா என்னத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க சொல்லுவாங்க. கனவா வந்து அந்த கனவா தூண்டில் அடிப்பாங்கல்ல கடல்ல. அப்ப அந்த கனவா தூண்டிலுக்கு பாஸ் இதுல வந்து கொப்பு கொப்பா வெட்டி போட்டு மண் மூடியா கடலுக்கு எறிகிற சரியா, இந்த இலையோட தூக்கி எறிஞ்சா கனவா வந்து இந்த இலைக்குள்ள முட்டை விடும்.
ஆ ஆ ஆ ஆ
முட்டை விட்டோன்னே ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த முட்டை பொரிஞ்சிரும்.
ஆ
பொரிஞ்சா அந்த பொரிஞ்சு நிற்கிறதுல சுத்த வர கனவாக்கள் நிற்கும்ல.
ஆ
அப்போ கனவா துண்டுல கொண்டு வந்து போட்டா அந்த முட்டையில முட்டையில பார்த்து கனவா வந்து நிற்க அந்த தூண்டுல கனவாடி வரும்.
ஆ
இப்போ ஒருத்தர் ஒரு குழந்தை ஒரு துண்டு வெட்டி போட்டா அதில் குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு கனவா வரும் அந்த இடத்துல.
ஆ
அதுக்கு தான் இது கூடுதலாக யூஸ் பண்ணுறது. நேவிக்காரப்ப கூடுதலாக சின்ன சின்ன கண்டா வச்சுட்டு போவாங்கல்ல, இதுதான் அது.
ஆ
வேகமாக போகவும் பயமா இருக்கு,
ஏன்
எதுவும் கலண்டு ஓட்டுன்னு
இப்போ ஓகேயான மழை காலத்தில் ரோட் என்ன மாதிரி தெரியல. அந்த ரோட்டனாலும் பரவாயில்லை. இது கஷ்டம். ஆ ஓ இது நிறவச்சார்
சரியில்லை. பாத்தியா ஆட இவன் எங்கேயோ பார்த்து
அதான் பார்த்த மாதிரி கிடக்கு. என்ன சொன்ன? ஒன்றுமே இல்லையே. என்ன சொன்னான்? நாங்க புதஞ்சிட்டோம். இப்ப
இதாட உனக்கு நல்ல ரோட்டு டேய், இதோ ஒருத்தர் ரோட்டுன்றான்.
இண்டையோட சித்தப்பா பைக் தரக்கூடாது.
ஓட்ட சொன்னா உருட்டுறான். ஒருத்தர் ஓட்டுறான்.
செம்ம மணலா கிடக்கு.
கடல் மண் மாதிரி தான் அப்படியே புதஞ்சு போய் நிற்குது பாரு.
ஓ வழுக்குது பயங்கரமான. அங்கே இப்படித்தான். ரைட்.
இதை ஸ்கிப் பண்ணாத அப்படியே காட்டா.
ஆனா கொஞ்சம் பயங்கரமா தான் கிடக்குது.
இதுல பஸ், ஆனா இது பஸ் வேலை ஓடுமா? பஸ் இதுல
சரி பஸ் எல்லாம் ஓட சான்ஸ் இல்லை. ஆட்டோ கடைசி ஆட்டோ கார் படி பட்டா ஓடும்.
படி படி என்ன கடைசி படி
ரைட், இதில் கார் கொண்டு வந்து பார்க் பண்ணிட்டாங்க. பக்கத்தில் வந்துட்டேன் மணிக்கு இதுலேயே பார்க்கிங் பண்ணிட்டாங்க கார்.
என்ன பஸ் கேடிஎம் தானேன்னு சொன்ன எங்க அந்த கேடிஎம்
ஏரியா வந்து அங்கே ஆனையில்
அது என்னடா ஊருக்கு நடுவு
ஏதோ போட்டு டிரைவ் பண்ணிருக்காங்க. கீழே அந்த தென்னை மரம் எல்லாம் வச்சிருக்காங்க.
சுத்தி மாதிரி வச்சு வச்சிருக்காங்க.
ஓ தென்னங்குத்தி எல்லாம் வச்சு தான் மேந்து மேலே மண் போட்டு மேடாக்கியிருக்காங்க.
முதல் ரிங்கு இருக்குடா, அதுக்கு மேல மண் போட்டுருவாங்க போல தெரியுதா?
ம் மேடாக்கியிருக்காங்க. ரைட்.
பஸ் படுத்திருந்து வீடியோ எடுக்க போறியா?
இன்னைக்கு கோபுரம் உருள போகுது. எனக்கு தெரிஞ்சதோட ஆறு தடவை பைக் நின்றுட்டு.
ஆடே இப்ப தெரியுது பாஸ், அவன் போய் என்ன சொல்லிட்டு போனான்னு இப்ப தெரியுதா?
வாவ், டேய் பைக் அதில் விட்டுருக்கலாம் மச்சான் பேசாம. என்ன சொல்கிற?
இல்லை விடுவோம்மா.
பைக்கை பார்க்கணும். நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. எங்களோட யாழ்ப்பாண ஜனம் வேறு லெவல் இல்லை. அஞ்சு இதுக்கால இப்போ பஸ் போக போகுது. நாங்கள் அப்படித்தான் பஸ்ஸும் விடுவோம், ட்ரெயினும் விடுவோம்.
ஆனால் இதுக்கு எனக்கு இது பண்ணுது சண்டே இல்லை.
ம் நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க. இந்த பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபாரினர்ஸ் எல்லாம் என்னென்னு நாங்கள் அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமாண்டா. கட்டாயம் சைட் பேக் ஒன்று கோழி இருப்பாங்க, கேப் போட்டிருப்பாங்க, போட்டிருக்காங்களா போடலையான்னு மாதிரி.
பிக் பாஸ் பிக் பாஸ் பார்க்கலாம்.
ஓகேயா, நிறைய சனப்புழக்கமாக தான் இருக்குது இந்த இடம். எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் வந்து வேறுங்க. இந்த எங்கே பார்த்தாலும் வேன் தான், வேனும் பஸ்ஸும் தான்.
ஒரு திருவிழாக்கு வந்த மாதிரி இருக்கு.
ரைட், ஓகே, நாங்கள் என்ட்ரன்ஸுக்கு முதல்ல வந்துட்டு மாட்டோம். இதுதான் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் வந்து உள்ளுக்கு. இப்படியே வந்து இதில் கார்ட்ஸ் ரூம் இருக்குது.
ஏன் இப்போ நின்றவங்கன்னு தெரியும் என்ன
அங்கே அதெல்லாம் இருக்குது பார்த்தியா?
என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குப்பா.
ஓ, என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது. சரி, அந்த ஆமி போயிருந்துருக்கு.
ஆமை பாயிண்ட் இல்லை
அது என்னண்டா
எதுடா அண்டே நான் கேட்கக்கூடாது. ரேடர் ரேடர்
ரேடஸ் ரேடஸ் இருக்குது. அந்த குட்டி பிள்ளைகள்.
சரியான சார். நம்ம சண்டே நான் கண்டே நான் நானும் பார்க்கல. சண்டேல வந்துருக்கேன்.
ரைட், இப்போ எங்கே வந்திருக்கிறோம்டா அதை வாசி தெரிஞ்சு கொள்ளுங்க. இது தமிழ் நேரம் வாசிச்சு நான் சரி வரையில வாசிச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ உள்ள என்ட்ர என்ட்ரன்ஸுக்கு போகிறோம். ரெண்டு பக்கம் மூங்கில் கட்டியிருக்காங்க அந்த சொல்கிறாங்க. ஆனால் மூங்கில்லாம் கட்டியிருக்காங்க, நல்லா இருக்கு. அப்படியே உள்ளுக்கு போவோம்.
இது என்ன குளமா?
ஆ, இது அன்றைக்கு ஒரு அண்ணாட்ட கேட்டு நான் சொன்னவர்.
இது என்ன குளம்?
இது எங்கேன்னா அந்த நெய்தல் பீச் இருக்குல்ல, நெய்தல் பீச் அடியிலையும் நின்றதை ஒரு அண்ணாட்ட கேட்டு நான் சொன்னவர். அது மறந்துட்டேன் என்னண்டு.
அண்ணன் முன்னாடா கடல் அண்ணன் முன்னா
பட கடல் அண்ணன் பண்ணாவோ இதில் போட்டிருக்காங்க, அதை வாசிச்சுட்டு போவோம்பா.
அப்படித்தான் இருக்கு பாரு. அது அதே அந்த கோமர் தான் போட்டிருக்கான்.
அதான் போட்டிருக்கேன்.
கோமர் point
Twenty eighth April two thousand டூவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா? ஓகே,
அட இப்போ தானே போன வருஷம்
ரைட். ஆனால் இந்த பீச்சை பொறுத்த ஹைலைட்டே அந்த என்ட்ரன்ஸும் மற்றது அங்கால வீடியோ காட்ட முடியாது, காட்டினா சென்சரில் போயிடும். இந்த மேலே இந்த அந்த மேலே மேலே ஏறிட்டு
அங்கே இங்கே சுத்திட்டு வர ஏறலாம் தெரியல பஸ்.
ஏய் கட்டி வச்சுக்காங்க. மேலே ஏறலாம், பட் கட்டி வச்சுருக்காங்க. It's okay.
அதானே ஏறக்கூடாதுடா.
ஏன் கட்டி வச்சுக்காங்கன்னா டேமேஜ் ஆகிட்டு, ஃபுல்லாக டேமேஜ் ஆகிட்டு. மேலே ஏறி வியூ ஒன்று காட்டியிருப்பேன்.
இங்க டென்ட் எல்லாம் அடிச்சு வச்சுக்காங்க. அது என்னன்னா அது இது நான் சொன்ன ரெஸ்டாரண்ட்.
ரெஸ்டாரண்ட்
ஓ, அங்க பக்கத்துல ரெஸ்டாரண்ட் இருக்கு, ஆர்மி ரெஸ்டாரண்ட் இருக்கு. மற்றது அது ரூம்ஸும் இருக்கு இங்க. அப்ப இங்க இல்ல இல்ல ரூம்ஸ் அங்க உள்ளுக்கே இருக்கு.
இதான் அந்த ரூம்ஸா?
இது வந்து டென்ட் மாதிரி கேம்ப் மாதிரி செஞ்சிருக்காங்க. இங்கேயும் நாங்கள் இருக்கலாமா? அது என்னம்மா நாங்கள் பார்த்துட்டு நிறைய ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க உண்மையிலேயே. ரைட், ஓகே, நேராக கடற்கரை போவோம். இங்கே என்ன சொல்றது,
கண்ணு கலர நாய வேற ஆவி
எனக்கு கதைக்கிறதுக்கு வாயே சக்கனா எனக்கு உண்மையிலேயே நல்ல கடற்கரை. அங்கே ஊஞ்சால் எல்லாம் இருக்கு. டேய் வாடா ஊஞ்சால போய் இப்படி பண்ண
ஒன்று இருக்கும். நீ என்னது கேட்குற இப்பயும் தெரியுது.
இது என்னடா, இது என்ன போட் இப்படி இருக்கு ஒல்லியா? இது சாப்பாடு கொடுக்காத போட். சரியா மெலிஞ்சி போய் நிக்குது.
தூரத்தில் கட்டு தூரத்தில். அதாவது தனுஷாடா தனுஷ் இல்லை தனுஷா
ஓ, நிறைய குட்டி குட்டி டெண்டுகள் இருக்கு.
என்ன என்ன எங்கடா
இது என்ன இது?
தெரியலவா? என்ன எங்கடா
இது என்ன இது?
தெரியலவா?
அல்ல இப்ப அம்மா எனக்கு குளிக்கணும்னு ஆசையா இருக்கு, குளிக்கிறதுக்கு ரெடியா வரையில. நல்ல கடல், நிறைய அலை அடிக்குது.
செம்மையா இருக்குது. இந்த இதுல ஒரு கப்பல்ஸ் நிக்கிறாங்க. கப்பல்ஸ் சொன்னா தங்கச்சி தெரியல.
வீடியோ பார்த்துட்டு பேசுறாங்களோ வெளியில.
ஓ மெண்டா குளிக்கிற வீடியோ காட்டுறேன்.
இந்த நல்ல கிளீனான கடல் வடிவா இருக்கு. உண்மையிலே யாழ்ப்பாணத்துல நிறைய பேருக்கு தெரியாது, மிஸ் பண்ணாதீங்க. கடைசி ஒரு ஒரு தடவை வேணாலும் வந்து பார்த்துட்டு போங்க. வேறு லெவல் கடல்.
கடல் அவ்வளோ அந்த ஆழம் இல்ல, நிக்கிற மாதிரி இல்ல. அங்க ஒரு கொஞ்சம் தூரத்துல நிக்கிறாங்க, இடுப்பளவு தண்ணி தான் நிக்குது, நம்பி குளிக்கலாம். ஆனா சும்மா அலையா இருக்குது கடல்,
பண்ணாட
ஆசையா இருக்கு. ஊஞ்சல் ஆட ஒண்ணு பார்த்தா எனக்கு முன்னுக்கு அந்த அண்டி துண்டை போட்டுட்டா தான் நடப்புறாவா
வாங்கலவா?
ஆடி முடிஞ்ச புறா. அங்க ஒரு ஊஞ்சல் தனியா இருக்கு. பக்கத்துல போய் ஆக்கள் வராங்க, பக்கத்துல போய் ஆக்கள் வந்துடுறாங்க.
முன்னாடி கொண்டு போவேன். இங்கே பொம்பளை பிள்ளைய பார்த்தேன்னா நீங்கள்
ஓடலாம் கிடக்கு. என்ன நான் போட்டு செருப்பு, இந்த செருப்பை போட்டு களவெடுக்க போயிடாங்க. தயவு செய்து நடக்க கஷ்டமா இருக்கு. வடிவா இருக்குன்னு வாங்கினா ஓடலாம் கிடக்கு. சாப்பாடு வசதிகளும் இருக்கு, நம்பி வரலாம். ரெஸ்டாரண்ட் இருக்கு, சாப்பிடலாம்.
பணம் வைக்கிற மூணு படம் தைப்பாங்க.
ஓ, கொஞ்சம் விலை என்ன மாதிரி தான் சொல்றாங்க, ஆனா சாப்பாடு இருக்கு.
இது என்ன மேம்? இந்த சரி கணக்கு தேவையில்லை. இருக்கு. ஏன் இந்த இப்படி இந்த வேர் இருக்குல்ல, ஆலமரத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இந்த வேர் என்ன சொல்லுவாங்க? இல்ல, இது இந்த வேருக்கு பேர் மிண்டி வேருன்னு சொல்றது. இப்படி தரையில இருக்கிறது என்ன மிண்டு கொடுத்து இருக்கிறதால என்ன சொல்றது, தாங்கி பிடிக்கிறது.
முண்டு முண்டு
ஆஹ் முண்டு கொடுத்துருக்கிறதா முண்டு வேருன்னு சொல்றேன், மிண்டி வேர் என்ன சொல்றது? முண்டு மிண்டு குழப்பிட்டா பாத்தியா? தாங்கி பிடிச்சிட்டு இருக்கால உண்மையிலே அது முண்டு தாங்கி வேரும்.
தாங்கி வேறா.
இனிமேல் என்ன கூப்பிட்டு என்ன நீ?
கேளு பாஸ். நீ அந்த கிளாஸுக்கு வரலடாப்பா.
ரைட், எவ்வளோ இருக்குன்னு போட்டிருக்காங்க. Left saving restaurants beach volleyball court அங்கே இருக்கு. இப்போ லைவாக சமாதி ஒன்று செஞ்சுருக்காங்க.
போட்டோ ஷூட் செய்யறதுக்கெல்லாம் இடம். இப்ப நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க, என்ன சொல்றது, லைவா புதைக்கிறாங்க போட்டோ ஒருத்தர். பாட்டி கோபம் பண்ணல, பாட்டி மாட்டே ஆயிட்டு. அது வேற அந்தால போட்டு புதைச்சிட்டாங்க. அந்த என்ன நடக்குன்னு தெரியல. அந்த
நான் இப்போ ஊஞ்சல் ஆட போகிறேன். நிறைய ஊஞ்சல் இருக்கு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு ரெண்டு எட்டு ஊஞ்சல். சரி, அப்படி பக்கத்துலேயே இங்கே ரூம்ஸ் வசதிகள் இருக்குது. அது இப்போ பூட்டி வச்சிருக்காங்க. பூட்டி வச்சிருக்காங்க, க்ளோஸ் பண்ணி இல்லை, இருக்குது. இப்போ தற்போதைக்கு பூட்டி வச்சிருக்காங்க. அங்கால இது அவங்களும் இது ஸ்ரீலங்கன் ஆர்மி தான் இதை நடத்திட்டு இருக்காங்க.
ரோம சொல்ற அவ்வளவு பெருசா இல்லையே,
இல்லை உள்ளுக்க இருக்குது, ரூம்ஸ் இருக்குது. இங்கால குட்டி குட்டி டென்ட், ஓ குட்டி குட்டி டென்ட்டுகள் அடித்து வச்சுருக்காங்க.
ஒரு வீடு மாதிரி தான் இருக்கு சைஸ் அங்க. ஆனா இந்த மரங்கள் நல்ல வடியா இருக்கு.
உண்மையாக நல்லா இருக்குது. மரங்கள் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. எத்தனை டென்ட் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு டென்ட். மூணு அங்கே அதுலேயே ஒன்று பார்த்துனாங்க. நாலு டென்ட்டு கிட்டே இருக்குது.
கொட்டாயிடா
உள்ளுக்கு என்னென்னு பார்ப்போமா? வேணாம் வேணாம், சிக்கலாக போயிடும். இனி அங்கால வீடியோ காட்ட மாட்டேன், சென்சரில் போயிடும். இது என்ன தாவரம்னு தெரியல.
கல்லு மாதிரி தான் இருக்கு.
அப்படியா இருக்குன்னு தெரிஞ்சதுண்டா கமெண்ட்ல சொல்லுங்க.
அண்ணன் முன்னா படம்
கடல் அண்ணாமண்ணா என்னோட இருக்கிற பைத்தியம் மட்டும் சொல்லுது. கடல் அண்ணாமண்ணா இல்லை, அது
கடற்கரை அண்ணன் முன்னா
கடற்கரை அண்ணாமண்ணாலாம்.
கடலுக்குள்ளே தான்
தெரிஞ்சாக்கா தயவு செய்து போட்டு விடுங்கடாப்பா கமெண்ட்டில். தாங்கலாம் கிடக்கும் கதை.
இது. இது இழந்த படம்
பைக்கு கடைசி இங்கே வேற வரலாம். இதில் எல்லாம் கொண்டு வந்து பார்க் பண்ணியிருக்காங்க. இதில் பார்க்கிங் வசதி இருக்குது. இங்கே வேற வரலாம். விழுந்துட்டார் விழுந்துட்டார் விழுந்துட்டார்.
தூக்குடா பண்ணு
இப்போ ஆஃப் பண்ணு, இன்ஜின் ஆஃப் பண்ணு, முறுக்கே இதாகிடும். ஆ
தூக்குடா கைப்புள்ள தூக்குடா.
அப்பா விழுந்துட்டேன். இப்போ நாங்கள் கௌதாரி முனையை நோக்கி போய் கொண்டிருக்கோம். கௌதாரி முனைன்றது ம நாங்கள் பிளான் போட்டது மண்டதீவு பிளான் போட இல்லை. என்னடா இப்போ இப்போ பக்கத்தில் என்ன ஒரு புகை மட்டும் கிடக்கு பேசிக்கிட்டே எங்கடா இமயமலைக்கு வந்துட்டோமோ? எப்படி புகையா இருக்கு?
யாரோ தியாகம் பண்றாங்க.
ஆ இங்கால எரியுதுடா, என்னடா இது?
அதை கொளுத்திருக்காங்க, ஆக்கள் நிக்கிறாங்க.
இப்போ அதில் ஆட்கள் நிற்கிறாங்க, கொளுத்தி இருக்காங்க, ஃபுல்லாக புகையா இருக்கு.
பயரே
என்ன கொளுத்தி இருக்காங்க, என்ன சாமான்னு தெரியல. ஆனால் பயங்கர புகையா கிடக்கு. இந்தியாவில் அப்படியே கடத்தொழில் செய்கிற வாடிகள் இருக்கு. இப்படி வந்தோன் இருக்கு. கெஞ்சால ஒரு குட்டி யாரு போகிற மாதிரி இருக்கு. யாழ்ப்பாணத்துல இப்படி இடமெல்லாம் பார்த்ததே இல்லை நான். என்னடா குட்டி யாருன்னு இருக்கு.
புதுசா இருக்கு என்ன
இந்த ஆக்கள் இருக்கிறாங்க. குட்டி யார் மாதிரி இருக்கு?
ஆறு இருக்காங்க.
ஆறு மாதிரி தான் இருக்கு, அவ்வளோ தூரத்துல இருக்கு. இங்கெல்லாம் சமைச்சு சாப்பிட்றாங்க.
இப்படித்தான் மச்சி பண்ணணும், இப்படித்தான் பண்ணணும்.
ஏன்னு ஃபுல்லாக மணல் காடு தான், மணல்லாம் ஃபுல்லாக. இஞ்சால வீடுகள்லாம் இருக்கு. அங்கங்கே மக்கள் இருக்காங்களா நெஞ்சாலையும்? அநேகமாக வீட்டு திட்டம் கொடுத்த வீடுகளை தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
கிட்டத்தட்ட அதான்.
வீட்டு திட்ட வீடுகள் தான் இஞ்சால கொடுத்துருக்காங்க.